Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Vijayakanth அவர்களின் திரைத்துறை வாழ்க்கை, சோதனைகளை சாதனைகளாக மாற்றிய கேப்டன். யார் இந்த விஜயராஜ் என்கிற விஜயகாந்த்?
Yes proudly presents 13th S-Con, S-Mart, multiple business, 270 plus stalls, 10,000 plus business visitors, 3,000 plus S members in just 2 days. January 4th and 5th, Chennai Trade Center.
அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் புத்தாண்டை கொண்டாடுங்கள். பிளிப்கார்ட்டின் அற்புதமான பொருட்களை கீழே உள்ள வியூ ப்ராடக்ட்டுகளை கிளிக் செய்து மகிழ்ச்சி பொங்கலை கொண்டாடிடுங்கள்.
நாராயணன் விஜயராஜ் அழகர் சுவாமி அப்படின்ற இயற்பெயர் கொண்டிருக்க இவரு தமிழ் சினிமால விஜயகாந்த் என்ற பெயர்ல அறியப்படுறார். இவர் தமிழ் திரையுலகுல பிரபல முன்னணி முக்கிய நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் மற்றும் தமிழக சட்டசபை அரசியல்வாதியும் ஆவார். விஜயகாந்த் அவர்கள் 1979ஆம் ஆண்டுல அகல் விளக்கு திரைப்படத்தின் மூலமா நடிகரா தமிழ் சினிமாவில அறிமுகமாகி 2015ஆம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்கள்ல நடிச்சு தமிழ் மக்களோட அன்பை கவர்ந்த பிரபலமானவர். விஜயகாந்த் அவர்கள் இது வரைக்கும் தமிழ் படங்கள்ல மட்டுமே நடிச்சிருக்காரு. இவரது படங்கள் ஹிந்தி மற்றும் தெலுங்கு மொழிகள்ல டப்பிங் செய்யப்பட்டிருந்தாலுமே கூட இவர் தமிழ் சினிமாவில தமிழ் படங்கள் மட்டுமே நடித்துள்ள குறிப்பிடப்படும் பிரபலங்கள்ல இவரும் ஒருவர். இவருக்கு தமிழ் சினிமால புரட்சி kalaignar அப்படின்ற பட்டமும் இருக்கு. விஜயகாந்த் அவர்கள் மதுரை KN Azhagar சுவாமி மற்றும் ஆண்டாள் அழகர் சுவாமி ஆகியோருக்கு மகனா 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதியில பிறந்தாரு. நடிப்பு கலையில அதிக ஆர்வம் கொண்டுள்ளதுனால சினிமால நடிகனாக வேண்டும் அப்படின்ற ஒரு மோகத்தினால சென்னைக்கு வந்தவர் தான் நம்ம விஜயகாந்த் அவர்கள். வந்து பல கஷ்டங்களை கடந்து 1979வது வருஷம் அகல் விளக்கு அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமாகி தொடர்ச்சியா பல படங்களை நடிச்சு புகழ் பெற்றவர். 1990வது வருஷம் ஜனவரி 31ல நடிகர் விஜயகாந்த் அவர்கள் பிரேமலதா அப்படின்றவங்கள மதுரையில திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு vijaya prabhakaran மற்றும் shanmuga pandian அப்படின்ற மகன்களும் இருக்காங்க. விஜயகாந்த் மற்றும் பிரேமலதா அவர்களோட திருமணத்தை kalaignar அவர்கள் தான் நடத்தி வச்சாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இவங்களோட இளைய மகன் வந்து சகாப்தம் திரைப்படத்து மூலமா ஒரு நடிகரா தமிழ் சினிமாக்கு அறிமுகமானாரு. நடிகர் விஜயகாந்த் பல போராட்டங்களுக்கு அப்புறம் தான் தமிழ் சினிமால வில்லன் கதாபாத்திரம் மூலமா அகல் விளக்கு அப்படின்ற படத்துல அறிமுகமானாரு. அதே ஆண்டு இனிக்கும் இளமை அப்படின்ற படத்துலயும் நடிச்சிருக்காரு.
விஜயராஜ் என்ற அவரோட பேரை ராஜ் எனும் வார்த்தையை மட்டும் தூக்கிட்டு காந்த் எனும் வார்த்தையை இணைச்சி விஜயகாந்த் என தனது பெயரையும் மாத்திக்கிட்டாரு நம்ம விஜயராஜ் அவர்கள். தொடக்கத்துல இவர் வில்லன் கதாபாத்திரம் மூலம் தமிழ் சினிமாக்கு அறிமுகமானாலும் கூட பின்னர் நாயகனா தனது பயணத்தை தொடங்கினாரு. விஜயகாந்த் அவர்களோட முன்னணி நடிப்புல 1989வது வருஷம் வெளியான சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று இவருக்குன்னு தனி ஒரு அடையாளத்தையே சேர்த்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். வில்லன் கதாபாத்திரம் மூலமா தமிழ் சினிமால தனக்குன்னு ஒரு பயணத்தை ஸ்டார்ட் பண்ணாலுமே நாயகனா பல படங்களை நடிச்சு விஜயகாந்த் அவர்கள் புகழ் பெற்றாரு. விஜயகாந்த் அவர்கள் நடிக்கிற படத்துல தேசப்பற்று வசனங்கள் மிகவும் அழுத்தமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஊழல், திருட்டு அப்படின்னு சட்டவிரோத செயல்களுக்கு இவரோட குரல் திரைப்படங்களிலும் சரி சமூகத்திலும் சரி தொடர்ச்சியாவே ஒலிச்சிட்டு இருந்துச்சு. விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச திரைப்படங்கள் பெரும்பாலும் ஊழலுக்கு எதிரான திரைக்கதையிலுமே தேசப்பற்று படங்களாகவும் இருக்கு. இவர் இரட்டை கதாபாத்திரங்கள் மற்றும் காவலர், இராணுவம் போன்ற கதாபாத்திரங்களையும் பெரும்பாலும் நடிச்சிருக்காரு. தமிழ் சினிமால பாத்தீங்கன்னா பொதுவாகவே 100வது படம் அப்படின்றது பெரும்பாலானோருக்கு ஒரு ஃபிளாப்பான படமா தான் இருந்திருக்கு. நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜினி அவர்களுக்கும் சரி, கமல் அவர்களுக்கும் சரி, ரஜினி அவர்களோட ராகவேந்திரா அந்த படமும் ஒரு ஃபிளாப்பான படம் தான். கமல் அவர்களுடைய ராஜபார்வை அப்படின்ற படமும் ஒரு ஃபிளாப்பான படம் தான். ஆனா விஜயகாந்த் அவர்களோட 100வது படமான கேப்டன் பிரபாகரன் படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். இவர் நடித்த படங்களிலே இவரோட கெரியர்ல கேப்டன் விஜயகாந்தும் ஒரு முக்கிய படம் அப்படின்னு சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம ஒரு வருஷத்துல 18 படங்கள் நடிச்ச ஒரே பெருமை நம்ம விஜயகாந்த் அவர்களை மட்டுமே சேரும் அப்படின்னு ரொம்ப கர்வமா கூட சொல்லலாம். ஆமாங்க, 1984வது வருஷத்துல மட்டுமே விஜயகாந்த் அவர்கள் 18 படங்கள் நடிச்சிருக்காரு. அது என்னென்ன படங்கள்னு பாத்தீங்கன்னா மதுரை சூரன், மெட்ராஸ் வாத்தியார், வெற்றி, வேங்கையின் மைந்தன், நாளை உனது நாள், 100வது நாள், குடும்பம், மாமன் மச்சான், குழந்தை இயேசு, சத்தியம் நீயே, தீர்ப்பு என் கையில், இது எங்க பூமி, வெள்ளை புறா ஒன்று, வைதேகி காத்திருந்தாள், நல்ல நாள், ஜனவரி 1, சபாஷ், வீட்டுக்கு ஒரு கண்ணகி. 1984வது வருஷத்துல இந்த 18 படங்களை நடிச்சது மட்டும் இல்லாம 1985ல 15 படங்கள் நடிச்சிருக்காரு. 1986ல 11 படங்கள் நடிச்சிருக்காரு. 1987ல 10 படங்கள் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி 1988லயுமே 10 படங்கள் நடிச்சிருக்காரு. இதுல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச எல்லா படங்களுமே தமிழ் படங்கள் மட்டும்தான். நான் முன்னாடி சொன்ன மாதிரியே விஜயகாந்த் அவர்கள் தமிழ் படங்களை தவிர்த்து வேறு எந்த மொழி படங்களையும் நடிக்கல. அவருடைய படங்கள் டப் செய்யப்பட்டிருக்கே தவிர்த்து அவர் எந்த லாங்குவேஜ் படங்களையும் நடிக்கவே இல்லை. அதை அறவே தவிர்த்துட்டாரு அப்படின்னு கூட சொல்லலாம். விஜயகாந்த் அவர்கள் தமிழ் சினிமால புரட்சி kalaignar அப்படின்ற பட்டம் பெற்றிருந்தாலுமே இவரை தமிழ் திரைப்பட ரசிகர்கள் கேப்டன் அப்படின்னு அன்பா கூப்பிடுறாங்க. கேப்டன் இவரோட 100வது படம், அது கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த படத்துக்கு அப்புறம் தான் இவருக்கு கேப்டன் அப்படின்ற பட்டம் வழங்கப்பட்டுச்சு. இவருடைய நடிப்பையும் நாட்டுப்பற்றையும் பாராட்டி தமிழக அரசு திரு விஜயகாந்த் அவர்களுக்கு கலைமாமணி விருது 2001 கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் விருது 1994 கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சிறந்த தமிழ் திரை நட்சத்திரத்திற்கான பிலிம்பேர் விருது 2009வது வருஷம் விஜயகாந்த் அவர்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. இந்த விருதுகள் மட்டும் இல்லாம இந்திய அரசால சிறந்த குடிமகனுக்கான விருதும் captain vijayakanth அவர்களுக்கு வழங்கப்பட்டுச்சு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நடிகர் விஜயகாந்த் அவர்கள் தமிழ் திரைப்படங்களோட நடிகனா மட்டும் இல்லாம தமிழக திரைப்பட சங்க தேர்தலிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றாரு. பல கோடி கடன்ல இருந்த தமிழ் திரைப்பட சங்கத்தை தனது சிறந்த வழிகாட்டுதல் படி முன்னணி திரைப்பட சங்கமா உயர்த்தி இருந்தாரு நம்ம விஜயகாந்த் அவர்கள். நடிகர் விஜயகாந்த் தமிழ் சினிமால தனது தேசப்பற்று வசனங்கள் மூலமா பிரபலமான இவரு அரசியலையும் தனது பங்களிப்பினை கொடுத்தாரு. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற பெயர்ல தனக்குன்னு ஒரு கட்சியை தொடங்கி புகழ் பெற்றாரு. இவர் 2006 மற்றும் 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றாரு. நடிகர் விஜயகாந்த் அவர்கள் 2023 டிசம்பர் மாதம் 28 அதிகாலை நேரத்துல உடல்நலக் குறைவு காரணமா மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தாரு. இது திரைத்துறையினர் மட்டும் இல்லாம அவர் ரசிகர்கள், அவர் கட்சியை சேர்ந்தவங்க எல்லாரையும் ஒரு துயரத்துல ஆழ்த்துச்சு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற டிசம்பர் 28ஆம் தேதி அவரோட நினைவு நாள், முதலாம் ஆண்டு நினைவு நாள் வருது. விஜயகாந்த் அவரோட பேர் கேட்டாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் உங்க மனசுல அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.